கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே நானும் நீங்களும் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் சேர்ந்து நாம் தியானிப்போம். ஏனென்றால் கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். சீக்கிரமாக அவருடைய வருகை இருக்குது. ஆகவே கர்த்தர் எங்கள் மீது அன்புள்ளவராய் இருக்கிறபடியால், எங்களை அவர் நேசிக்கிறபடியால் தான் நாங்கள் பிழையான வழியில் போனாலும் கர்த்தர் சரியான வழியிலே நம்மை கொண்டு வந்து நிறுத்துகிறார். சரியான வழியிலே நாங்கள் போகும்படி என்றால் அவர் நமக்கு நியமித்த அந்த வழியிலே போனால்தான் பரலோக ராஜ்யத்துக்கு நாங்கள் காலடி வைக்க முடியும். நான் நினைக்கிற வழியிலே இதுதான் சரியான வழி என்று சொல்லி என் இஷ்டத்தின்படியும், இதுதான் என்னுடைய ஞானத்தை வச்சு இதுதான் சரியான வழி, இப்போ இப்படி செய்தால் தான் பரலோகம் போகலாம்னு சொல்லி நம்முடைய ஞானத்தை நம்முடைய திறமையும் வச்சு நாம் அந்த வழியில் போனால் அது பிழையாக போய்விட்டுரும். ஆகவே கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஓட்டத்தை நியமித்திருக்கிறார். அப்போ அந்த ஓட்டத்தை நாம் சரியாக ஓட வேண்டும். அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் அந்த சரியான ஓட்டத்தை ஓடுவதற்கு எங்களுக்கு உதவியாக அவர் வந்து இருக்கிறார். அப்போ அவர் வந்து நமக்கு உதவி செய்வார். அப்போ நானும் நீங்களும் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்துக்கு நாம் எப்போதும் செவி கொடுக்கிறவளாய், நம்முடைய செவியை திறந்து வைத்திருக்கிறவளாய் நாம் இருக்க வேண்டும். அதான் மிக முக்கியம். ஆகவே நாம் நீதி என்னும் மார்க்கவசத்தை குறித்து கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் அது என்னென்று சொன்னால், வசனத்தின்படி வாழும் ஒரு வாழ்க்கை, அதாவது மற்றவர்களுக்கு முன்பாக குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் நீதி என்னும் மார்க்கவசம்னு சொல்லப்படுகிறது. எப்படி நாம் வந்து இடுப்பிலே கச்சையை கட்டிக்கொள்கிறோமோ, அதாவது இயேசுவோடு ஐக்கியமுள்ள ஒரு வாழ்க்கை, உண்மையான ஒரு ஐக்கியமுள்ள வாழ்க்கை வாழ்கிறோமோ, அவன் அடுத்தது என்ன செய்வான் என்றால் நீதி என்னும் மார்க்கவசம் அவனுடைய வாழ்க்கையிலே குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அவன் என்ன செய்வான்? பிரயாசப்படுவான். தேவனுடைய சமூகத்தில் அவன் ஜெபிப்பான். ஆண்டவரே, ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை நான் வாழ, இயேசுவை உம்மை போல நான் ஒரு குற்றமற்றவனாக நான் வாழ வேண்டும். என் குடும்பத்தில் நான் சாட்சியாக வாழ வேண்டும். வேலை ஸ்தலத்தில் நான் சாட்சியாக இருக்க வேண்டும். எங்கெங்கே நான் போகிறேனே கர்த்தாவே, அந்தந்த இடங்களில் நான் சாட்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி அவன் என்ன செய்வான்? ஜெபத்திலே போராடி ஜெபிப்பான். ஆண்டவர், என்னை நீர் மாற்ற வேண்டும், ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கை நான் வாழ்வதற்கு எனக்கு நீர் உதவி செய்யும் என்று சொல்லி அவன் போராடி ஜெபிப்பான். பாருங்க, அப்போ அவன் தான் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆவியானவர் அவனுக்கு உதவி செய்வார். ஏன்னா அவன் வாஞ்சையோடும் தாகத்தோடும் அவன் வந்து அதற்காக அவன் ஜெபிக்கிறான். இன்றைக்கு நாம் ஜெபிக்கிறோம் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா நம்முடைய உலக தேவைகளுக்காகத்தான் 90-95% நாம் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் என்னை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும், பிள்ளைகளை அதை நான் குற்றமாக உங்களுக்கு சொல்லவில்லை. ஆகவே நீங்கள் அது ஜெபிங்க. நம்முடைய குடும்பத்துக்கு நாம தான் ஜெபிக்க வேண்டும். ஆனால் அதோடு நிறுத்தக்கூடாது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காகவும் ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்காகவும் குற்றமற்ற ஒரு வாழ்க்கைக்காகவும் நாம் அனுதினமும் தேவனுடைய சமூகத்திலே போராடி ஜெபிக்க வேண்டும். அப்போ அது ஜெபிக்க ஜெபிக்கத்தான் நம்முடைய வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் உண்டாகும். தேவன் விரும்புகிற வளர்ச்சி நமக்குள் காணப்படும். அப்போ அதுதான் நாம் வந்து மைண்டில் நாம் இருக்க, அதுதான் நம்முடைய ஃபோக்கஸாக இருக்க வேண்டும். ஆகவே நாம் கர்த்தருக்கு பிரியமாக நடக்கும்போது உலக காரியத்துக்கு தேவையானதெல்லாம் கர்த்தர் வந்து நமக்கு தருவார். ஏன்னா அவர் ஏற்கனவே ஆயத்தமாக்கி விட்டார். உலக தோற்றத்துக்கு முன்னே, நம்மை உருவாக்கும் முன்னே நமக்கு என்னென்ன தேவையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். அப்போ அவர் என்ன செய்வார் என்றால், நாம் சரியான வழியிலே நாம் போகும்போது, அவர்கிட்ட வழியிலே போகும்போது எனக்கு உலக தேவைக்கான எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார். என்று அவர் நம்முடைய தேவன், அவர் எல்லாம் சந்திப்பார். காக்கைக்கு போஷிக்கிற தேவன், பாருங்க, காட்டு புஷ்பத்துக்கு உடுத்து வைக்கிற தேவன். அப்போ நாம் உலக காரியத்தை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ற நம்முடைய பரமபிதா வந்து நம்மை பிழைப்பூட்டுவார். அதான் வேதம் சொல்லுது என்றால், முதலாம் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சமாக கொடுக்கப்படுமா சொல்லப்பட்டு இல்லை, கூட கொடுக்கப்படும். அப்போ என்னுடைய ஃபோக்கஸ் எங்கே இருக்குன்னு தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி, அதாவது தேவனுடைய வசனம். அப்போ அதுக்காகத்தான் என்னுடைய ஜெபம் அதிகமாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் அதுக்கு தான் அதிகமாக நான் ஜெபிப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் உலக காரியத்தை எனக்கு அநேக தேவைகள் உண்டு, எனக்கு அநேக தேவைகள் எனக்கு இருக்குது. ஆனால் கர்த்தரை நோக்கி நான் வந்து சொன்ன, ஆண்டவர் என்னுடைய தேவை நீர் எல்லாம் அறிந்திருக்கிறீர், ஆனால் என்னுடைய வாஞ்சை எல்லாம் ஆண்டவர் உம்மை போல நான் மாற வேண்டும். நீர் என்னை பார்த்து சாட்சி கொடுக்கவன், இவன் என்னுடைய நேசகுமாரன் என்று இயேசு பார்த்து பிதா சாட்சி கொடுத்தது போல என்னை பார்த்து சொல்லும், இவன் என்னுடைய நேசகுமாரன் என்று கர்த்தர் என்னை பார்த்து சாட்சி கொடுக்க வேண்டும். அப்போ அதற்காகத்தான் வந்து நான் பிரயாசப்படுகிறேன். அதற்காகத்தான் தேவனுடைய சமூகத்தில் போராடி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை எனக்குள் வர வேண்டும், நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தம் எனக்குள் வர வேண்டும், நீர் விரும்புகிற ஒரு வளர்ச்சி எனக்குள் வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வசனத்தை கொண்டு நான் ஜெபிப்பது உண்டு. ஏனென்றால் கர்த்தர் என்னை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். கர்த்தர் என்னை பார்த்து வந்து சந்தோஷப்பட வேண்டும், என்னுடைய மகன் என்று சொல்லி சந்தோஷப்பட வேண்டும். அப்போ அதற்காகத்தான் நான் பிரயாசப்பட வேண்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீதி என்னும் மார்க்கவசத்தை நாம அணிந்து கொள்ள வேண்டும். வசனப்படி ஒரு வாழும் வாழ்க்கை. பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரரென்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். பாருங்க, பேதுரு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புத்தி சொல்லுகிறார். பாருங்க, நாம் கிறிஸ்தவர்கள் தான், ஆனால் நாம் எல்லாத்தையும் கவனமாக இருக்க வேண்டும். ஆக என்னுடைய வாழ்க்கையினாலே தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. அதை நான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்குன்னா பாருங்க, புறஜாதிகள் உங்கள் அக்கிரமக்காரண்டு விரோதமாக பேசும் விஷயத்தில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா புறஜாதிகள் வந்து கிறிஸ்தவர்களை பார்த்தீங்கன்னா அக்கிரமக்காரர் என்று சொல்லுகிறார்கள், ஏமாத்துக்காரர், பொய் பேசுகிறவர்கள், பாருங்க, அப்படி வஞ்சனை செய்கிறவர்கள் சொல்லி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களை பார்த்து, ஊழியர்களை பார்த்து பார்த்து குற்றம் சாட்டுகிறார்கள். இன்றைக்கு பாருங்க, அப்படியான ஒரு வாழ்க்கை இன்றைக்கு வந்து அநேகர் வாழ்கிறார்கள். மற்றவர்கள் குற்றப்படுத்துறது அளவுக்கு அவங்களோட வாழ்க்கை இருக்கிறது. அதாவது சாட்சி இல்லாத வாழ்க்கை. பாருங்க, சபைகளிலே பார்த்தீங்கன்னா சாட்சி இல்லாத வாழ்க்கை. சில ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் சாட்சி இல்லாமல் வாழ்வார்கள். சபை தலைவர்களாக இருந்தாலும் கூட, போதிக்கிறவர்களாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா பிரசங்கிக்கிறார்கள். ஆனால் அந்த வார்த்தையின்படி அவங்களோட வாழ்க்கை இருப்பதில்லை. அப்போ சில விசுவாசி அதை பார்த்து பார்த்தீங்கன்னா பின்வாங்கி போகிறார்கள். அவங்களுடைய சரியில்லாத வாழ்க்கையை பார்த்து அவர்கள் வந்து பின்மார்க்கமாய் போகிறார்கள், குற்றப்படுத்துகிறார்கள். ஸோ அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உலகத்தாரும் கூட பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களை குற்றப்படுத்துகிறார்கள். பாருங்க, 30 வருஷத்துக்கு முன்பாக பார்க்கும்போது கிறிஸ்தவர்களை குறித்து ஒரு பயம் உண்டான. ஏன்னா அவங்களோட ஜெபித்தா ஏதாவது ஒரு ஆபத்து வந்துடும், அவர்களுக்கு விரோதமாக நாங்கள் பேசினா ஏதோ ஒரு சாபம் நமக்கு வந்துடும், நம்முடைய குடும்பம் வந்து பாதிக்கப்படும் சொல்லி அவங்க கிறிஸ்தவர்களை குறித்து ஒரு பயம் அவர்களுக்கு இருந்தது. 30 வருஷங்கள் முன்பாக பாருங்க, 25-30 வருஷம் முன்பாக கிறிஸ்தவர்களுக்கு ஒரு மரியாதை இருந்தது, ஒரு மதிப்பு இருந்தது. பாருங்க, பயந்தார்கள் அவர்கள். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களை குறித்து ஒரு பயமும் இல்லை, பாருங்க, ஒரு மதிப்பும் இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ கிறிஸ்தவர்களை வந்து குற்றப்படுத்துகிறார்கள், அவங்களுடைய வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லி குற்றப்படுத்துகிறார்கள். பாருங்க, அப்போ எவ்வளவு பாருங்க நம்முடைய ஆண்டவருடைய நாம எப்படி தூஷிக்கப்படுதுன்னு பாருங்க. அதனால் தான் வந்து நீதி என்னும் மார்க்கவசம் முக்கியம். அதாவது மற்றவர்களை குற்றத்தை நாங்கள் பார்க்கிறதை விட்டு, மற்றவர்களை நாங்கள் குற்றப்படுத்தி கை காட்டி கதைப்பதை விட்டுட்டு நான் ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். என்னுடைய சாட்சி வந்து பார்த்து என் குடும்பத்திலே கேட்கும் போது என்னுடைய சாட்சி தெரிய வரும். இன்றைக்கு சபையிலே நாம் வந்து நல்லவர்களைப் போல, நல்ல ஒரு சாந்த குணம் உள்ளவர்களைப் போல, நீதிமான்களைப் போல நாம் காட்சியளிக்கலாம் சபையிலே. ஆனால் பார்த்தீங்க, குடும்பத்தில் நம்முடைய சாட்சி எப்படி இருக்கிறது? அங்கே தான் சாட்சி ஆரம்பிக்க வேண்டும். குடும்பத்தில் எப்படி சாட்சி இருந்தது பாருங்க. இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா 33 ஆண்டுகள் வந்து அவர் இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தார். அவர் 3.5 ஆண்டுகள் தான் அவருடைய ஊழியம் இருந்தது. ஆனால் 30 ஆண்டுகள் அவர் என்ன செய்தார் என்று வேதம் நமக்கு சொல்லவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அது எபிரேயரில் சொல்லப்பட்டிருக்கின்ற அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பார்த்தீங்கன்னா அவர் குற்றமற்றவராய் இருந்தார் என்று சோதிக்கப்பட்டு அவர் பாவம் இல்லாமதாய் அவருடைய வாழ்க்கை இருந்தது. அதான் பாருங்க, அப்போ பாருங்க, நம்மை போல சோதிக்கப்பட்டார், பலவிதமான காரியத்தை சோதிக்கப்பட்டார் தான். ஆனால் அவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை அவர் வாழ்ந்தார். அப்போ அவர் நம்மால் முடியாதென்று இல்லை, நம்மால் அது முடியும் என்றுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு சாட்சியாக, ஒரு முன்மாதிரியாக அவர் நமக்கு வாழ்ந்து காட்டினார். அப்போ அவர் நம்மை தனியாக விடவில்லை, அவர் நமக்கு உதவியாக பரிசுத்த ஆவியானவரை தந்திருக்கிறார். அப்போ அவர்கிட்ட பலத்தினாலே ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கையினால் வாழ முடியும் என்ற இயேசு நமக்கு வாழ்ந்து காட்டினார் தான். 100% அவர் மனுஷனாக இருந்தார், 100% தேவனாக இருந்தார். அவருக்கு பசி உண்டாயிட்டு, அவருக்கு கலப்பு உண்டாயிட்டு, ஸோ நம்மை போல் அவருக்கும் டயட் இருந்தது. ஆனாலும் கூட பார்த்தீங்க அவர் ஒரு நாள் ஃபுல்லாக அவர் வந்து ஜனங்கள் எல்லாரும் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் கைவித்து எல்லாம் அவர்களுக்காக ஜெபித்தார், சுகப்படுத்தினார். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இருட்டோடு எழுந்து போய் அவர் பிதாவோடு ரா முழுதும் ஜெபித்தார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ சரீரத்தில் தான் அவர் இருந்தார். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த அந்த டயட்டை அவர் வந்து அதை பெருசாக எடுக்காமல் அவர் பிதாவின் சமூகத்திலே காத்திருப்பதை அவர் தெரிந்து கொண்டார். அப்போ அந்த பிதாவின் சமூகத்தை அவர் வாஞ்சித்தார். அப்போ பாருங்க, அப்போ இன்றைக்கு நாமும் கூட பார்த்து சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் நாம் டயட் என்று சொல்லுகிறோம், சரீரத்தை கொஞ்சம் பலவீனமாக இருக்குன்னு சொல்லுகிறோம், கர்த்தருடைய சமூகத்தை நாம் அசட்டை பண்ணுகிறோம். பாருங்க, அப்போ அதுதான் முக்கியம். அப்போ இன்றைக்கு நான் நீங்களும் வந்து ஒரு வசனத்துப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்றால் இயேசுவை தான் நோக்கி நான் பார்க்க வேண்டும். எந்த ஒரு ஊழியக்காரன் நமக்கு முன்மாதிரி அல்ல. ஏன்னா அவங்கெல்லாம் பலவீனம் உள்ளவர்கள். ஸோ அவர்களை நாங்கள் பார்த்து நம்முடைய விசுவாசத்தை நாம் தொடங்க முடியாது. அவங்களோட வாழ்க்கையை பார்த்து நான் என்னோட ஓட்டத்தை நான் ஓட முடியாது. அப்போ நான் இயேசு கிறிஸ்துவை தான் நோக்கி பார்க்க வேண்டும். இந்த பிரச்சனை வந்தால் இயேசு என்ன செய்திருப்பார் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஸோ எனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஸோ நாம் வந்து மாம்சத்தில் முடிவெடுக்கிறதுக்கு முன்பாக இந்த பிரச்சனை வந்து இயேசு என்ன செய்திருப்பார், அந்த பிரச்சனைக்கு அவர் எப்படி வந்து இதுக்கு செயல்பட்டிருப்பார்னு சொல்லி நாம் சிந்திக்க வேண்டும். அப்போ அது கர்த்தருடைய சமூகத்தை நாம் காத்திருக்க வேண்டும் என்ற ஆவியான் நமக்கு ஆலோசனை தருவார். அவர் நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவார். நமக்கு வந்து அந்த ஆலோசனை நமக்கு தருவார். அப்போ நாம் சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாம்சத்தின் காரியத்தினாலேயோ சில மூன்றாவது நபர் நமக்கு தருகிற ஆலோசனை வைத்து அந்த சில முடிவில் நாம் எடுப்போம். ஆனால் அந்த முடிவு பார்த்தீங்கன்னா நமக்கு விபரீதமாய் போய்விட்டுரும். அப்போ நாம் அதுக்கப்புறம் நாம் கஷ்டப்படுவோம். அட ஏன் தான் அந்த பிரச்சனைக்கு நான் இந்த முடிவெடுத்தேனோன்னு சொல்லி அப்புறம் நான் கவலைப்படுவோம். ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை நம்ம கேட்பதும் இல்லை. ஆண்டவரே, இந்த பிரச்சனை என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது, என் குடும்ப வாழ்க்கையில் இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது, என் பிள்ளைகள் இப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள், நான் என்ன செய்ய வேண்டும், இதுக்கு நான் என்ன முடிவெடுக்க வேண்டும், இதுக்கு என்ன காரியத்தை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தரிடத்தை நாம் கேட்க வேண்டும். ஆண்டவர், நீர் எனக்கு உதவி செய்யும், ஆண்டவர் நீர் தான் எனக்கு ஆலோசனை தர வேண்டும். ஆகவே கர்த்தரை நாம பிடித்து அவர்கிட்ட நாம் கேட்க வேண்டும். அப்போ அவரே நாம் சார்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லித்தான் கர்த்தர் விரும்புகிறார். ஏதோ நாங்கள் மனுஷரை சார்ந்தோ, எங்களுடைய பணத்தை சார்ந்தோ, எங்களுடைய திறமையை சார்ந்தோ, எங்களுடைய படிப்பு அறிவை நாங்கள் சார்ந்தோ நாங்கள் வாழ்வதல்ல. கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். என்ன வசதி நமக்கு இருந்தாலும் அதெல்லாம் ரெண்டாவது. முதல் கர்த்தர்கிட்ட நான் கேட்க வேண்டும். ஆண்டவர், என்னென்ன காரியம் இருக்குது, நான் என்ன செய்ய வேண்டும், நீர் எனக்கு கற்றுத்தாரும், எனக்கு சொல்லித்தாரும், நீர் சொல்லுகிறபடி நான் செய்ய விரும்புகிறேன்னு சொல்லி கர்த்தரிடத்தை நாம் கேட்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அநேகர் வந்து தமக்கு பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஸோ எனக்கு இது முடியும் என்று சொல்லி எல்லாரும் அங்கே இஷ்டத்தின்படி எல்லாம் செய்கிறார்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நல்லா தான் தோன்றும் அது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் சென்ற பிறகு பார்த்தீங்கன்னா அந்த எடுத்த முடிவினால இவர்கள் பாதிக்கப்பட்டுருவார்கள், இவருடைய குடும்பம் பாதிக்கப்பட்டுரும். அதனால தான் இந்த காரியங்கள் வராதபடிக்கு தான் கர்த்தரிடத்தை நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் அவர் எதிர்காலம் எல்லாம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அப்போ சில மனுஷர்கள் ஆலோசனை தருவாங்க, ஆனால் அவங்களுக்கு தெரியாது அடுத்த வருஷம் எப்படி இருக்கும்னு. ஆலோசனை தருகிற அந்த மனிதனுக்கு தெரியாது, ஆனால் கர்த்தருக்கு தெரியும் அடுத்த வருஷம் என்னென்ன சூழ்நிலை அங்கே இருப்போம் என்று சொல்லி அவருக்கு தெரியும். அதனால் தான் அவரிடத்தை நாம் கேட்க வேண்டும் அந்த காரியத்தை. அது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புறஜாதிகள் வந்து எங்களை பார்த்து அக்கிரமக்காரர் என்று சொல்லக்கூடாது. அப்போ அதனால் தான் கவனமாக இருக்கணும் பாருங்க. அப்போ என்ன சொல்ல, அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்று நிமித்தம் சந்திப்பினாலே. அப்போ இயேசு முன்பாக எல்லாரும் நிற்கத்தான் வேண்டும் அவருக்கு முன்பாக. அப்போ அந்த சந்திப்பினாலில் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அப்போ என்னுடைய வாழ்க்கையில வந்து என்னுடைய நற்கிரியைகளினாலே பார்த்தீங்கன்னா அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தத்தக்க விதமாக இருக்க வேண்டும். அப்போ என்னுடைய வந்து நற்கிரியைகளை பார்த்து தான் அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நற்கிரியை இல்லை, இந்த துட்கிரியைகளை நிமித்தமாக இன்றைக்கு தேவனை தூஷிக்கிறார்கள். கிறிஸ்தவ மார்க்கம் தூஷிக்கப்படுகிறது. ஏனென்றால் நம்முடைய துட்கிரியைகள் நிமித்தமாக. ஆனால் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது என்றால், அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்று நிமித்தம், நம்முடைய நற்கிரியைகள் நிமித்தம் சந்திப்பினாலிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை அழகாக நமக்கு கற்றுத்தருகிறது. அப்ப நம்முடைய நடக்கை எப்படி இருக்கிறது மற்றவர்களுக்கு முன்பாக? அப்ப என்னுடைய வாழ்க்கையை பொறுத்து தான் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறார்களா அல்லது தேவனை தூஷிக்கிறார்களா என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கை நடக்கையை பொறுத்து தான் இருக்கு. அதான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் நீதி என்னும் மார்க்கவசத்தை நாம் தரித்திருக்க வேண்டும். ஆகவே இதை மனதில் கொள்ளுங்கள். இதற்காக ஜெபிங்க. ஆண்டவரே, நீதி என்னும் மார்க்கவசத்தை ஒவ்வொரு நாளும் நான் தரித்திருக்க வேண்டும் அப்பா, அதுக்கு நீர்தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் சொல்லி உங்களுடைய அன்றாட ஜெபத்தில் இதற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். உலக தேவைக்காக ஜெபிங்க, தப்பில்லை. ஆனால் அதோடு சேர்த்து இதையும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆகவே நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.